எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தோட சிறப்புகள். இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம எழுந்து நம்ம விளக்கேற்றி வழிபடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாமல் பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. அதே மாதிரி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்னென்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரைக்கும் உள்ள நேரத்தை சொல்லப்படுதுங்க. இது மிகவும் மங்களகரமான நேரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்வது, தியானம் செய்வது போன்ற செயல்கள் எல்லாமே பல நன்மைகள் பயக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் எழுந்து செயல்களை செய்வது, குறிப்பாக வழிபாடு, தியானம் போன்ற ஆன்மீக செயல்கள் மிகவும் பயனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் இந்த நேரத்தில் நம்ம எழுந்து நம்ம என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, ஆரோக்கியம், மன அமைதி, வெற்றி, செல்வம் எல்லாமே ஒரே டைமில் கிடைக்குங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் உடலானது சுறுசுறுப்பாக இருக்கும், ஆரோக்கியமும் மேம்படுங்க. அந்த டைமில் சுத்தமான காற்றானது இருக்கும். அதை நாம் சுவாசிக்கும் போது நம்மளோட உடலானது ரொம்ப சுத்தமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. அடுத்ததாக மன அமைதி. இந்த நேரத்தில் தியானம் செய்வதனால உங்களுடைய மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி மன அமைதியானது கிடைக்கும். வெற்றி. இந்த நேரத்தில் செயல்படும் செயல்கள் அனைத்துமே வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக செல்வம். சில பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுறதுனால செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. எனவே இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செயல்களை செய்வது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலை 4:30 to 6 மணி வரைக்குங்க. பிரம்மனுடைய பத்தினி சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாகவே இருக்குங்க. இதனால் இந்த நேரத்தில் சரஸ்வதி யாமம் எனவும் அழைக்கப்படுகிறது. மனிதரோட பிரச்சனைகளை அகற்றவும் இறைவனோட அன்புல மனதை நிலை நிறுத்தவும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரந்தாங்க இந்த பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மா சிவபெருமானை நினைத்து அற்புத வரங்களை பெற்றதுனால பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயரானது என்ற சொல்லானது வழக்கில் வந்ததுங்க. படைப்பு கடவுளான பிரம்மா நீண்ட காலமாக உறங்கிவிட்டதால அவங்கள உறக்கத்திலிருந்து எழுப்பிய சிவபெருமான் இந்த கலியுகத்தை, அதாவது பிரம்மாவின் இரவை பிரம்மாவின் பகல் ஆக்க வேணும், அதாவது சத்யுகம் என்ற உலகத்தை இந்த பூமியில ஏற்படுத்த வேணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மாவிற்கு கட்டளையிட்டாரு. அதன்படியானது தன்னுடைய நிலையில உறங்கி கொண்டிருந்த பிரம்மாவும் விழிப்படைந்து இறைவன் சிவபெருமானை பிரார்த்திக்க அவங்ககிட்ட வரங்களை பெற எந்த நேரமும் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவபெருமானும் பூமியின் கணக்குப்படி அதிகாலை நேரம் என்னை நினைக்க என்னிடமிருந்து அளவிட முடியாத சக்தியை பெற நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ள அதிகாலை நேரத்தையும் சந்தியா காலம் என்னும் சாயங்கால வேலையையும் பயன்படுத்தி கொள்ள கட்டளையிட்டாங்க. பிரம்மாவும் அதன்படி பூமியின் கணக்குப்படி நாள் முழுவதுமே இறைவனுடைய நினைவில் இருந்தாலும் அதிகாலை என்ற பிரம்ம முகூர்த்தத்தையும் சந்தியா காலத்தையும் மிக சிறப்பான பயிற்சிக்காக சிவபெருமான் கட்டளைப்படி பயன்படுத்தினாங்க. பிரம்மாவே இந்த அதிகாலை நேரத்தில் சிறப்பு பயிற்சி செஞ்சதுனால அவங்களோட பெயரிலேயே பூமியின் கணக்குப்படி அதிகாலை 4 to 5 வரை பிரம்ம முகூர்த்தம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரைக்குமே சூரிய உதயத்திற்கு முன்னாடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளுமே பொழுது விடியும் அதிகாலையானது 4:30 to 6 மணி வரையிலான கால நேரத்தை படைப்பு கடவுளான பிரம்மாவுடன் ஒப்பிட்டு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மேலுமே மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற்ற லட்சுமி கடாசம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திதிவார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாதுங்க. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலை தாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நம்மளுடைய வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக வந்து குமியுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாகியங்களையும் பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. மேலுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாதுங்க. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை நீங்கள் செய்ய வேணுங்க. இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. சிலர் இந்த நேரத்தில் தான் திருமணம் போன்ற சுபகாரியங்களையும் நடத்துவாங்க. இந்த நேரத்தில் நடத்தும் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பாகவும் நீடித்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த நினைக்கிறவங்க கண்டிப்பாக லட்சுமி கடாசம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திதிவார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாதுங்க. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலையாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் எழுந்து நீங்கள் குளித்து இறை வழிபாட்டை செய்து நம்மளுடைய வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதுமே வெற்றி மேலே வெற்றியாக வருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாகியங்களும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரமும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்க? சூரியன் உதயத்திற்கு முன்புள்ள அதிகாலை பொழுதை உசாத் காலம் என சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் தேவர்கள் சிவ பார்வதி மகாலட்சுமி போன்ற தெய்வங்களானது வான் மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாதுங்க. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறந்தது. இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடானது பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு சேர்த்து தருங்க. உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது காலையில் கண் விழிப்பதாகுங்க. அதிகாலை நேரத்தில் எழுவதனால உடலானது சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக முடியுங்க. சுத்தமான காற்று இருக்குங்க. அதிகாலை பொழுதுல வெளியே நடந்து செல்றதுனால சுத்தமான காற்று உங்களுக்கு பல சுறுசுறுப்புகளை உண்டாக்கி நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வெற்றி தரும் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மா எனப்படும் நான் முகனை குறிக்கின்றதுங்க. படைக்கும் தொழில் புரியும் நான் முகன் தன்னுடைய நாவல சரஸ்வதி அமர செய்தது 24 கலைகளையும் படைத்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் திதிவார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாதுங்க. அந்த நேரம் எப்போதுமே சுபவேளையாகத்தான் இருக்கு அப்படின்னு பார்த்துங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து உங்களுடைய வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதுமே வெற்றியாக அமையுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு பிரவேசம் செய்வது சிறப்பாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கால் போடுவது கூட இந்த டைமில் நீங்கள் போட்டிங்களா உங்களுக்கு சிறப்பாகவே சீக்கிரமாகவே வேலையானது நடக்கும். அதிகாலையில் குளிக்கணும், ரொம்பவும் முக்கியமான விஷயங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உசத் என்னும் பெண் தேவதைகளை பற்றி ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த தேவதை தோன்றிய பின்பே சூரியன் உதயமாகின்றதாம். இதனாலேயே விடியற்காலை உசத் காலம் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரகணங்கள் விடியற் காலையில் பூமியை நோக்கி சாயறதுனால அந்த வேளையில் குளித்துவிட்டு இறைவனை வணங்குவது விசேஷமாகவும் சொல்லப்படுகிறது. இதனால தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாலை நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக இந்த டைம் உங்களுக்கு சிறப்பாகதாக இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேணுங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாமே நம்மை நோக்கி வருங்க. அதனால தான் நம்மளுடைய பெரியவங்க அதிகாலையில் எழ வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகள் எல்லாமே பிரார்த்தனைகளும் கண்கூடாகவே நிறைவேறப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த டைம் உங்களுக்கு ரொம்பவும் உகந்த டைமாக இருக்குங்க. அதே மாதிரி கைபேசி இப்போ நம்ம கையோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுங்க. இரவு நேரம் கண் விழித்து உறங்க செல்கின்றாங்க. இரவு சீக்கிரம் உறங்கி அதிகாலையில் எழுவது நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 5 6 மணிக்குள்ள கண் விழிப்பது நல்லதுங்க. சூரிய உதயத்திற்கு முன்பே எழ வேண்டும். இயற்கை நமக்கு உணர்த்த உண்மை அதுதாங்க. நம்மளுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்குங்க. சூரிய கதிர்களால் கிடைக்கும் வைட்டமின் டி நமக்கு நேரடியாக கிடைக்கும். அதிகாலையில் நம்ம எழுதுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக அமையும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றுமே சிறப்பாக அமையுங்க. இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளுமே காலையில் மறுபிறவி பெறுவதை திருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாங்க. இந்த தொழிலை செய்பவர் தாங்க பிரம்மா. எனவே இவரோட பெயரில் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வைத்திருக்காங்க. வைகறை பொழுதுல சூரியனிடம் இருந்து பூமியை வந்தடையுங்க. ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்தவை. இவை நம்மளோட உடல்ல படும்போது நரம்புகளுக்கு புதுத்தன்மை அளிக்கிறது, உற்சாகத்தையும் கொடுக்கிறதுங்க. கண்கள் ஆரோக்கியமும் உடல் வலிமையும் பெறுகிறது. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிக சிறந்த வழிபாடு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நடப்பதை உங்களால் உணர முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you.